Kuviyam Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய குவியம் ரிவ்யூ நிகழ்ச்சியூடாக தோல்வி நிலையென நினைத்தால் குறும்படத்தினுடைய விமர்சனத்தினூடாக இணைந்திருக்கலாம். ஈகிள் ஸ்டுடியோ வழங்கும் Selvaraj Thanushan அவர்களுடைய இயக்கத்திலையும் விக்னேஷ் அவர்களுடைய இசையமைப்பு மற்றும் அருள் செல்வம் தருண் பாஸ்கர் அவர்களுடைய விஷுவல்ஸ்லையும் Selvaraj Thanushan அவர்களுடைய கட்ஸ் மற்றும் விஎஃப்எக்ஸ்லையும் ராஜமகேந்திரம் அருள் செல்வம் விது வன்னி மற்றும் பலரது நடிப்பிலையும் உருவாகி இருக்கிற குறும்படம் தான் தோல்வி நிலையென நினைத்தால். ஒரு அதிரடியான சுற்றி வளைப்பின் மூலமாக எக்கச்சக்கமான பொருட்கள் கைப்பற்றப்படுது அப்படி என்று சொல்ற ஒரு விதமான சமூக வலைத்தள பதிவினூடாக ஆரம்பிக்கின்ற இந்த குறும்படத்தினுடைய கதைக்களத்தை எடுத்துக்கொண்டார் ஒரு இரண்டு பேர், அதாவது கூட்டு தொழில் செய்கின்ற இரண்டு பேர், அதுவுமே குறிப்பாக இவர்களுடைய எதிரிகளினுடைய அந்த ஒரு கேங்லேயே இணைந்து வேலை செய்கிற இவர்கள் ரெண்டு பேரும் யார் அப்படி என்ற கண்டுபிடிக்கிற ஒரு சஸ்பென்ஸோடையும், அது மட்டும் இல்லாம இவர்கள் ரெண்டு பேரும் ஏன் இந்த வேலையை செய்கிறார்கள், யாருக்கு கீழே வேலை செய்கிறார்கள் மற்றும் இவர்களுடைய பிரிவுக்கு காரணம் என்ன, இப்ப இவர்கள் ரெண்டு பேரும் ரீசென்ட்லி என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், இப்படியான ஒரு கதைக்களமாக இது நகர்ந்து செல்லுது. மற்றும் இந்த குறும்படத்தினுடைய காட்சி அமைப்புகளை எடுத்துக்கொண்டா ஆரம்பத்துல வந்து ஒருவர் கதை சொல்ற விதமாக இந்த கதைக்களத்தை நகர்த்தி செல்ற விதமா இருக்கலாம். அதே மாதிரி ஒரு சமூக வலைத்தள பதிவு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு நியூஸ் மாதிரியான பதிவோட இந்த குறும்படத்தை ஆரம்பிக்கிற விதமா இருக்கலாம். மற்றும் அந்த ரேடியோல பிளே ஆகின்ற தோல்வி நிலையன்னு நினைத்தால் அந்த ஒரு பாட்டை இந்த கதைக்களத்தோட கனெக்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ற அந்த ஒரு விதமா இருக்கலாம். மற்றும் ஒரு கன் ஷூட் நடைபெறுகின்ற ஒரு சீன் ஒன்றுல யார் சுட்டது யார் செத்தது அப்படின்ற ஒரு விதத்தை ஸ்கிரீனை பிளாக் அவுட் பண்ணி பிளாக் அவுட் பண்ணி காட்டுற அந்த ஒரு விதமா இருக்கலாம். மற்றும் இந்த இரண்டு கதாபாத்திரங்களுக்கும் இடையில ஒரு முறிவு, அதாவது ஒரு விரிசல் ஒன்று விழுந்ததன் பிற்பாடு இவர்களுடைய உரையாடல் எப்படி இடம்பெற்றிருக்கும் அப்படின்றத காட்டுற சில சில கோட் வேர்டு, காற்று என்ன இந்த பக்கம் அடிக்குது, இப்படியான சில மறைமுகமான வார்த்தை பிரயோகங்களின் மூலமாக அந்த கதைக்களத்தை இன்னொரு விதத்துல நகர்த்தி செல்கின்ற அந்த ஒரு விதமா இருக்கலாம். இதெல்லாமே காட்சி அமைப்புகள் வாய்ஸா அழகாக எடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக இசையமைப்பு. இந்த குறும்படத்துல ஒலிக்கப்பட்டிருக்கிற இந்த இசையமைப்பு வந்து முற்றும் முழுதாக ஒரு வித்தியாசமான ஒரு புதுமையான இசையாக காணப்படுது. அதுலயுமே குறிப்பா ஒவ்வொரு காட்சிக்கு காட்சி ஒவ்வொரு வெரைட்டியில இந்த மியூசிக்கை கேட்கக்கூடிய மாதிரி இருக்கு. உதாரணமா அந்த வில்லனுடைய அந்த என்ட்ரிக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு மியூசிக்கா இருக்கலாம். மற்றும் சுட்டுக் கொள்ற ஒரு சம்பவம் நடைபெற சந்தர்ப்பத்துல ஒலிக்கப்பட்ட அந்த பின்னணி இசையா இருக்கலாம். அதே நேரத்துல இறுதியில அந்த விசில் சத்தத்தோட நிறைவடைகின்ற அந்த காட்சி அமைப்பா இருக்கலாம். இதெல்லாமே முற்றுமுழுதாக ஒரு வித்தியாசமான மற்றும் புதுமையான ஒரு மியூசிக்காக அமைஞ்சிருக்கு. மற்றும் இந்த நடிகர்களினுடைய நடிப்பு திறனை எடுத்துக்கொண்டா மிகவுமே ஒரு ஜதார்த்தமான நடிப்பாக காணப்படுது. அதுலயுமே குறிப்பா ஆரம்பத்துல அந்த கதை சொல்பவரினுடைய அந்த ஒரு நடிப்பு திறனா இருக்கலாம். மற்றும் ஏனைய கதாபாத்திரங்களை நடிச்ச அந்த மெயினான இரண்டு கதாபாத்திரங்கள் மற்றும் அவர்களோட இணைந்து நடிக்க வந்தவர்களுடைய கதாபாத்திரங்கள் எல்லாமே மிகவுமே இயல்பான முறையில வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. இவ்வாறாக ஒரு சஸ்பென்ஸோட நகர்ந்து செல்கின்ற இந்த தோல்வி நிலையென நினைத்தால் குறும்படம் வெற்றி அடைகிறதுக்கு குறும்பட குழுவினருக்கு Kuviyam Media சார்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு குவியம் ரிவ்யூ நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் முறையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கீர்த்தி. மறக்காம Kuviyam Mediaவை லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி Kuviyam Mediaவோட இணைஞ்சிருங்க.